அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆவணி தேய்பிறை பிரதோஷம். எல்லா வளமும் பெற்று உங்கள் குடும்பம் நல்லபடியாக வாழ்வதற்கு ஒரு தீப வழிபாடு சொல்ல போகிறேன். ஈசனை நோக்கி இந்த வழிபாடு செய்து நான் சொல்லும் மந்திரத்தை சொல்லி ஈசனை அழைத்தால் நிச்சயம் ஈசன் ஓடோடி வந்து அருளை வாரி வழங்குவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பூஜை எப்படி செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பதினாறு தந்திரங்களை சொல்லித்தரப்போகிறேன் வாட்ஸ்அப் குழு மூலமாக. எந்த பூஜையும் செய்ய வேண்டாம், மந்திரம் சொல்ல வேண்டாம், விரதம் இருக்க வேண்டாம், கட்டுப்பாடு எதுவும் வேண்டாம். நான் சொல்லித்தர பதினாறு தந்திரங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றும் பொழுது ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருளால் ராஜயோகம் உங்களுக்கு ஏற்படும். இந்த குழுவில் சேரக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனித்தனியாக எழுத்து வடிவ சக்தி ரூபத்தையும் சொல்லித்தரப்போகிறேன். இந்த குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதியின் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தரேன். இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு நான் சொல்கிற இந்த எளிய வழிபாட்டை எந்த நேரத்தில் செய்யணும்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. அல்லது காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே செய்யலாம். அல்லது காலை ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து பதினைந்து, அல்லது பிரதோஷ நேரம், அல்லது மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்குள்ள எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கோ அப்போ செய்யலாம். உங்கள் வீட்டில் ருத்ராட்சம் வச்சுருந்தீங்கன்னா, ஈசனுடைய சிலையை வச்சுருந்தீங்கன்னா, ஈசனுடைய பானலிங்கம் இருந்துச்சுன்னு சொன்னால் அதற்கு பால் அபிஷேகம் பண்ணணும். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் புதன்கிழமை வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷ நாளில் பாலபிஷேகம் செய்தால் பணக்குறை இருக்காது. எதுவுமே இல்லைன்னா சிவன் படத்துக்கு முன்னால் நான் சொல்கிற மாதிரி தீபம் ஏற்றி மட்டும் வழிபாடு செய்யுங்க. ஐந்து தீபங்கள் ஏற்றணும். சிவன் படம் அல்லது ருத்ராட்சம் அல்லது பானலிங்கம் அல்லது சிவனுடைய சிலை இருந்தால் அதற்கு முன்பாக ஐந்து தீபங்கள் ஒரு வாழையிலை விரித்தோ அல்லது ஒரு தட்டிலேயோ கூட ஐந்து தீபங்கள் வட்ட வடிவமாக இருக்குமாறு எல்லா தீபமும் உள்முகமாக எரிய வேண்டும். எல்லா தீபமும் உள்முகமாக எரியணும். அஞ்சு தீபத்தை ஒரு சின்ன தட்டில் வட்ட வடிவமாக வச்சு நீங்கள் அதில் நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் அப்படிங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளின் சங்கமம். இந்த ஆவணி மாதத்தில் ஒரு அருமையான வெள்ளருக்கு வேறு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்கேன். என்னன்னா, மந்திரசக்தி தீப எண்ணெய் ரெண்டு லிட்டர், வரலட்சுமி பூசு மஞ்சள் கால் கிலோ, அன்னசேவா ஹெல்த் மிக்ஸ் கால் கிலோ, இந்த மூணு பொருளும் வாங்கக்கூடியவங்களுக்கு பூஜிக்கப்பட்ட வெள்ளருக்கு வேர் ஒன்று அன்பு பரிசாக கொடுக்க போகிறேன். அதை உங்கள் வீட்டு பீரோவில் போட்டு வச்சிங்கன்னா பண வரவு அதிகரிக்கும். இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆவணி ஆஃபர் மெசேஜ் பண்ணுங்க. அதனுடைய விலை விவரங்கள் தபால் செலவோடு சேர்த்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இவ்வாறு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து ஏதேனும் நெய்வேத்தியங்கள் வைத்து ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம், ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம், ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம் அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லி திருப்தியாக பூஜை பண்ணுங்க. மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு தூபதீபம் காட்டிட்டு அந்த நைவேத்தியத்தை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த தீபம் ஐந்து தீபம் ஏற்றினீங்களே பஞ்ச தீபம், அந்த தீபங்கள் ஒரு அரை மணி நேரம் எரியட்டும். அதன் பிறகு தீபத்தை குளிர வைத்து எடுத்து வைத்து விடலாம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் தேய்பிறை பிரதோஷம் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவனாலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இப்படி உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வருகின்ற நவராத்திரி நவராத்திரி நவமூலிகை தூப செட்டு அறிமுகப்படுத்தியிருக்கோம். அது உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த தூப செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து இந்த வருடம் நவராத்திரி ஒவ்வொரு நாளும் ஒரு ரகசிய சூட்சம வழிபாடு சொல்லித்தரப்போறேன். பொதுவான வழிபாடு சேனல்ல சொல்லிடுவேன், சூட்சம வழிபாடு அந்த குழுவில் சேர்றவங்களுக்கு சொல்லித்தர போறேன். நவராத்திரி நவமூலிகை செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு மெசேஜ் பண்ணுங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.